வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்வேலம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பிரசாத் வயது இருபத்தி இரண்டு, டெல்லி பாபு வயது இருபது, கல்லூரி மாணவர்கள். இருவரும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் தடுத்து இயற்கையை பாதுகாக்க வலியுறுத்தி ராணிப்பேட்டை முதல் லடாக் வரை சைக்கிளில் விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டனர். மூன்றாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை முப்பத்தி இரண்டு நாட்களில் வெற்றிகரமாக பயணம் செய்து சொந்த ஊர் திரும்பினர். கல்லூரி விழிப்புணர்வு பயணத்தை முடித்த மாணவர்களுக்கு சொந்த கிராமமான மேல்வேலம் கிராமத்தில் மக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மாணவர்களின் பெற்றோர் கட்டித் தழுவி முத்தமழை பொழிந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சமுசிகாபுரத்தை சேர்ந்தவர் ஜெயபாலன். இவர் எஸ் ராமலிங்கபுரம் சாலையில் மருத்துவ துணி சலவை ஆலை நடத்தி வருகிறார். இவர் மருத்துவ துணியான கிரே கிளாத் எனப்படும் துணியை வாங்கி சலவை செய்து மருத்துவ நிறுவனங்களுக்கு சப்ளை செய்து வந்தார். மருத்துவ துணிகளை வாங்கி வைத்திருந்த தோலில் நேற்று இரவு திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு பகுதியில் பற்றிய தீ அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. புகாரின் பேரில் ராஜபாளையம் மற்றும் சிவகாசி தீயணைப்புத் துறையினர் நான்கு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் ரூபாய் இரண்டு கோடி மதிப்புள்ள மருத்துவ துணிகள் எரிந்து சேதமானது. விபத்து குறித்து ராஜகுலராமன் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் விழா அரசு சார்பில் புதுச்சேரியில் கொண்டாடப்பட்டது. தட்டாஞ்சாவடி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள அவரது சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன் மற்றும் எம் எல் ஏக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்களின் சர்வமத பிரார்த்தனை நடந்தது. விழாவில் சத்பவனா உறுதிமொழியை முதல்வர் வாசிக்க அனைவரும் எடுத்துக் கொண்டனர். தூத்துக்குடிக்கு வந்த மத்திய இணையமைச்சர் முருகன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாணய வெளியீட்டு விழா ஒரு அரசாங்க நிகழ்வு. இதில் எந்தவித அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு. நன்றி அண்ணா.
உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆகணும்னு தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் வந்து வலியுறுத்தி வராங்க.
இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக வர்றதுனால தமிழ்நாட்டில் திமுக வந்து பெரிய அளவுக்கு அவங்கள ஒன்றும் மா மனசு மாற்றிட போகிறதில்ல. தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் தமிழ் திமுக என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதை இன்னும் அதிகமாக தான் செய்வார்கள். அதாவது என்னென்ன தமிழ் மக்களுக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தீங்கு இன்னும் இரட்டிப்பாகும். நன்றி.
தென்காசி நகராட்சிக்குட்பட்ட இருபதாவது வார்டில் கடந்த பத்து நாட்களாக குடிநீர் வழங்கவில்லை. இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் குழந்தைகளுடன் தென்காசி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். வீட்டு உரிமையாளர்கள் சிலர் மோட்டார் வைத்து தண்ணீரை உறிஞ்சுவதால் இந்த பிரச்சினை ஏற்படுகிறது என தெரிவித்த நகரமன்ற தலைவர், மோட்டார்கள் விரைவில் பறிமுதல் செய்யப்படும், குடிநீர் விநியோகம் முறையாக நடைபெறும் என உறுதியளித்தார். இதையடுத்து மக்கள் முற்றுகையை கைவிட்டு கலைந்தனர். கொல்கத்தாவில் பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் மத்திய அரசு நிறுவனமான ஜிப்மரில் எட்டாவது நாளாக இன்று டாக்டர்கள், மருத்துவ மாணவர்கள், செவிலியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். மருத்துவமனையில் போதிய டாக்டர்கள் இல்லாததால் வெளிப்புற சிகிச்சை பிரிவு காலை பத்து மணிக்கு மூடப்பட்டது.
வெளியூரிலிருந்து வந்த நோயாளிகள் மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பினர். போராட்டத்தின் ஒரு பகுதியாக டாக்டர்கள் இன்று இரண்டாவது நாளாக இரத்த தானம் செய்தனர்.
இப்போ இங்கே ஜிப்மர் மருத்துவமனையில் கிட்டத்தட்ட எட்டாவது நாளாக வந்து இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் வந்து அவசர சிகிச்சை அல்லாத மற்ற நார்மல் சிகிச்சைகள் எல்லாம் புறக்கணித்து இங்கே வந்து எல்லா மருத்துவர்களும் இங்கே கூடி மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் எல்லாருமே வந்து இங்கே அமைதியான முறையில் வந்து எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இப்போ வரைக்கும் நடந்ததில் ஒரு ஆறுதலான விஷயம், மதிப்பிற்குரிய உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு அந்த ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த அந்த கொடூரமான குற்றத்தை வந்து கேள்வி கேட்கறதுக்காக சுவோமோட்டோ ஆர்டினன்ஸை வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்களுக்கான கிடைத்த ஒரு வெற்றிகளில் முதல் வெற்றியாக நாங்கள் வந்து இதை நினைக்கிறோம். இதை வந்து இந்த கேஸாக எடுத்த மதிப்பிற்குரிய உச்சநீதிமன்றத்திற்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மேலும் அதில் இருக்கிற ரெண்டு நீதிபதிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை மருத்துவர்களின் எல்லாம் இந்தியா இந்தியாவில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களின் பணியாளர்களின் சார்பாக நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். இந்த போராட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான அம்சமாக வச்சிருக்க வைத்திருக்கின்ற மத்திய பாதுகாப்பு சட்டம் அதையும் பற்றி இவர்கள் வந்து பேச வேண்டும், மதிப்பிற்குரிய உச்சநீதிமன்றம் மற்றும் நீதிபதிகள் வந்து பேச வேண்டும்ன்ற ஒரு கூட வந்து அவங்களும் அதில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் அவர்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டிரெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத வந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒன்று கேஸ் நடக்கிறதுனால இன்றைக்கி எந்த கோஷமும் எதுவும் எழுப்பாமல் அமைதியான முறையில் கருப்பு முகவுரை, கருப்பு மாஸ்க் அணிந்து எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் வந்து காமிக்கணும் அப்படின்னு வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
பல்லடம் பணப்பாளையத்தை சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வன். இவர் பாஜக பணப்பாளையம் கிளை தலைவராக உள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த இவரது நண்பர் டைமண்ட் டீ தூள் வியாபாரம் செய்கிறார். இருவரும் ராயர்பாளையம் பகுதியில் பேசிக் கொண்டிருந்தனர். அங்கு பட்டாக்கத்தியுடன் வந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் இருவரையும் சரமாரியாக வெட்டினர். அக்கம் பக்கத்தினர் வருவதைக் கண்ட அக்கும்பல் அங்கிருந்து தப்பினர். ரத்த வெள்ளத்தில் கிடந்த தமிழ்ச்செல்வன், டைமண்ட் இருவரையும் பல்லடம் அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதித்தனர். முதலுதவி சிகிச்சைக்கு பின் தமிழ்ச்செல்வன் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் உள்ளார். கடந்த பத்து நாட்களுக்கு முன் பிரபல ரவுடி வினோத் கண்ணன் அதே பகுதியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் இக்கொலை முயற்சி சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தப்பி ஓடிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் நாராயணகுரு பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காலை ஒன்பது மணிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. காலை பதினோரு மணிக்கு சிறப்பு அலங்காரத்தில் நாராயணகுரு எழுந்தருளினார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை வால்பாறை எஸ் என் டி பியினர் செய்தனர்.
மானோ மகாந்தவதமானோ பரமானோ உக்ஷந்தவதமானோ க்ஷிதம் மானோ மதேத்திதரம் மாதமாதமய சிம்பாயாத்மீயாய மகாவும் தூபமாக்ரயாமி. ஓம் தீபம் தர்ஷயாமி. முத்தீபஸ்யம் ஜலகந்த புஷ்பதுஷ்டம் தேவேभ्यो.